மீண்டும் ஒரு சமுதாயம் செய்யக்கூடாது என்று நினைப்பதுதான் ஒரு நல்ல போராளிக்கு அழகு. ஆகவே நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், இளைஞர்களே, நீங்கள் அடுத்த பெண்களை பார்ப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அவனுடைய பெற்றோருடைய உள்ளத்தை, அவனுடைய அந்தஸ்தை நீங்கள் பாருங்கள், மானத்தை கௌரவத்தை நீங்கள் பாருங்கள். பெண் பிள்ளைகள், உங்களை பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து கல்லூரிக்கு படித்து அனுப்பி வைப்பதெல்லாம் நீங்கள் இந்த சமுதாயத்தின் கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும். உங்களுடைய சொந்த காலில் எதிர்காலத்தை நீங்கள் நிற்க வேண்டும் என்பதற்காக, உங்கள் தாய் தந்தையுடைய அந்தஸ்தை நீங்கள் உயர்த்த வேண்டும் என்பதற்காக, நீ மூத்த பெண்ணாக இருந்தால் உன்னுடைய இளைய சகோதரிக்கோ இளைய தம்பிக்கோ நல்ல வழிகாட்டுதலை நீ தர வேண்டும் என்பதற்காகத்தான் உன் பெற்றோர் உன்னை படிக்க வைக்கிறானே ஒழிய, பெண் பிள்ளைகள் மிக கவனமாக இருங்கள். நீங்கள் இந்த சமுதாயத்தின் அந்த குடும்பத்தின் கண்ணாடி பொக்கிஷங்கள். உங்களை வைத்து தான் அந்த குடும்பத்தின் கௌரவம் நாட்டுடைய கௌரவம் இருக்கிறதாக. பெண் பிள்ளைகள் மேலை நாட்டு நாகரிகத்தை எடுத்துக் கொள்ள வேண்டாம். முதல்ல இந்த மெசேஜ் போடும்போது சில வார்த்தைகளை டெலிட் பண்ண சொல்லணும். இந்த செல்லிலேயே சில தீவிரவாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். பாத்தீங்களா? இப்போ செல்லுல மெசேஜ் போடும்போது சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு கண்டுபிடிக்க போறான். அது மாதிரி இந்த கேடுகட்ட லவ் ஓடிப்போ வாடா மச்சான் போடா மச்சான்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு பையன் என் செல்லு இருக்கா கொண்டா என் செல்லு கொடு, நீ வழங்குவானான்னு பாருங்க கொண்டா ஏன் சொல்லுங்க. சரி, அது தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆளுக்கு எப்படி சினிமா கிறுக்கு பிடிச்சிருக்காங்க. அவன் இப்போ டிங்டோனை மாத்திட்டான். நான் கேட்டேன், உன் வார்த்தை அழைச்சாலும் அப்படி வருமான்னு கேட்டேன். இல்ல இந்த ரிங்டோன் உங்க அம்மா பேசலாம் போன்ல கேட்டேன். ஆமாண்ணா. முட்டா பையில இவன் ரிங்டோன் இருக்குமா நினைக்காங்க. இவன் எவ்வளவு ஒரு பொறுக்கி நக்காளிமா அவனை நினைச்சுக்கிட்டே ரிங்டோன் வச்சிருவான். இவன் அம்மா காரி போன்ல கூடுவா, வாடி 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 ஆத்தா வாடியாடா, ஏன்னா உங்க அக்கா போன் அடிச்சா வாடி வாடியா, என் முன்னாடி உனக்கு ஏதாவது தகவல் சொல்லுச்சுன்னா வாடி வாடியாடா, பரதேசி போயிடலாம். ரிங்டோன் வைக்காம பாரு, பொறுக்கி போயிருக்க. கேடுதே உருகுதே, இல்ல உனக்கு உருகுண்டா, உருகுதான் அவனுக்கு. எம்ல உருகுது, வா உருக்கி விடுதான், வர உருக்கி விடுதான். கேடுகிட்ட போயிடலாம். நிஜமா சொல்றேன், செல்லுலாம் காலேஜ் கேட்க முடியாது. ஒருத்தர் ரிங்டோன் வச்சுதான் பாரு, அல்லாஹ் மானங்கிட்ட போயிருக்க. எப்படி வந்து அவங்க அறி வேண்டாமா? இந்த ரிங்டோனை யாரெல்லாம் கேட்பாங்க? நம்ம அம்மா கேட்பாள், நம்ம அக்கா கேட்பாள, நம்ம அண்ணன் மனைவி கேட்பாள. அறி வேண்டாம் பொறுக்கி போயிருக்க. கேடுகட்ட பயில சினிமாக்கார பயில செஞ்சாங்கிற காரணத்தை நீ செஞ்சு வச்சிருக்க. நல்ல ரிங்டோன் வைக்கிறானா உசாரிக்கோ, நல்ல ரிங்டோன் வை. அழைப்பு கொடுக்கிறது உனக்கு நல்ல அழைப்பு கொடுக்கிற மாதிரி வை. அசிங்கமான கேடு கட்ட சினிமா பாடல்களை வச்சுட்டு எல்லாம் செய்யாத.
இன்றைக்கு இருக்கிற சமூகம் தவறு செய்வதற்கான எல்லா வாசலையும் திறந்து திறந்து வைத்திருக்கிறது. புத்திசாலிகளும் சமூக அக்கறை கொண்டு ஒழுக்கமான உள்ளவன் தான் நீ பிழைக்க முடியும். இனி அல்லது எக்கேடு கட்டாலும் பரவாயில்லை, எனக்கு ஒன்றும் அக்கறை இல்லை, சமூக அக்கறை இல்லாத போன்று கண்ணை பொத்திக் கொண்டால் இந்த உலகத்தில் ரெண்டு சமுதாயம் மட்டும்தான் வாழ முடியும். ஒன்னே தீமைகளை கண்டு எதிர்த்து போராடுறவன், அல்லது முன்ன பயிலாக எது எக்கேடு கெட்டு போகட்டும் என்று சொல்றவன், ரெண்டு பேரும் வாழ முடியும். நாம் எந்த வகையை சார்ந்தவர்கள் என்பதை நாம் தான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் தனி அக்கறை கொள்ளுங்கள். என் பிள்ளைதானே, என் மகன் தானே என்று யாரும் இலக்காரமாக இருந்து விடாதீர்கள். நிச்சயமாக இந்த சமூகத்தில் நடக்கிற மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிற காரணத்தினால் நான் வேதனையின் வெளிப்பாடாக இங்கே நான் பதிய வைக்கிறேன். தயவு செய்து இந்த சமூகம் அதை அக்கறையோடு பார்க்கட்டும். பிப்ரவரி பதினாலாம் தேதி அந்த கேடு கட்ட நான் உங்க பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை கட்டானீங்க. பொம்பளை பிள்ளை பதட்டமா இருக்கு, பொம்பளை பிள்ளை மேக்ஸிமம் வைப்ரேட்டா செல்லு போட்டுரும், வைப்ரேஷன் செல்லு போட்டிருக்கோம், இங்க தூக்கி வச்சிருக்கோம். கேட்டா இதையும் துடிக்கலாம், அவன் அடிக்கும்போது வைப்ரேட்டர் துடிக்கலாம். டேய் உன்னை நினைக்கிறதுக்காக இதயத்துக்குள்ளே வச்சுக்கோம்னாங்க. அவன் அப்ப அப்பதான் வண்டி இழுத்து வந்து கையெல்லாம் மையி பதினோரு மணி சாப்பாடு வாங்கினான். சம்பளம் சரியா கொடுக்கலவே இருந்தா கஞ்சியை குடிங்க. அப்ப கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கான். மவ சொல்றா இதயம் அவள்கிட்ட அங்க துடிக்கும். அப்ப இங்க அப்படியே கோல்வா வடிச்சு அப்படியே சாகர கண்டிச்சு வந்து அம்மா ஏதாவது சோறு வை அப்படின்னா. இவளுக்கு அப்பனை பார்த்து துடிக்கல, அந்த அருக பேரை பார்த்து இவளுக்கு இதயம் துடிக்கும். மெசேஜ் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறான். அப்ப எல்லாம் பாதியில இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற பிள்ளை, நான் எந்த தொழிலும் குறைச்சி பேசல, இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற பொண்ணு ஆட்டோ ஓட்டிக்கிற மூணாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஓடி போயிட்டு, மூணாம் கிளாஸ் பையன் கூட ஓடி போயிட்டு முடிச்சிட்டு வந்தாச்சு. அவள்கிட்ட தகப்பன எதை சொல்றாரு, எம்மா உன்னை நான் படிக்க ரெண்டே கால் லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கேன். தகப்பு கண்ணீர் விடுதான். பிள்ளை என்னமா வழி சொல்லிச்சு அப்படின்னு பதிலாம் சொல்லல. எம்மா உன்னை தாம்மா சொல்றேன், அப்பா எப்படி கஷ்டப்படும் தெரியுமா? அடுத்த சொன்ன வார்த்தை தான் எனக்கு ரொம்ப சிரிப்பு. அது அவங்க எப்படியா சம்பாதிச்சு திருப்பி தருவாங்க அப்படின்னு. யாருன்னு இல்ல, அவன் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஆட்டோ வாங்கி மூணு டிவி கட்டாம அவன் பைனான்ஸ்காரன் தூக்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இந்த முதவி மூணு மணத்துக்கு நாய் செயினா இந்த கோல்டன் செயினை கவரிங் செயினை போட்டு உன்னை ஏமாத்தவன் செத்த இடத்துல இவனை நம்பி பின்னாடி போற. பொய் சொல்ல சுத்தம் பண்ணி வச்சு நிக்கா பண்ணி வச்சோம். அந்த பிள்ளை சொல்லிட்டு இல்லைன்னா மீண்டும் ஓ முன்னாடியே கூட்டிட்டு போவோம் அப்படின்னு அவன் அப்பன் சொன்னான். நிக்கா பண்ணி வச்சுக்கிட்டான், நிக்கா பண்ணி வச்சுட்டோம். முஸ்லீம் பொண்ணு, சாட்சிக்கு ஆள் இருக்கு. நான் பொய்யில கற்பனையா சொல்லுங்கள, ஆள் உட்கார்ந்துருக்காரு. பெரிய பணக்கார வீட்டு பெண்ணு.
பையன் டஞ்சன் எங்களுக்கு தெரியும், தப்பு தண்டாலும் செய்வான் மாட்டிக்கிட்டு. அது என்ன சொல்லு, காதலுங்கிற பேர்ல இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? படிப்படியாக எடுத்துக்கொள்ளுங்க. வீட்டுல பெண்கள்கிட்ட வந்து மனைவி மாட்ட நீங்க ஆண் மக்கள் சொல்லணும், பிள்ளை விஷயத்துல தனி கவனம் செலுத்துமா, பிள்ளை நடவடிக்கை பாவனைகளை சந்தேகம் வரா நீ பாரு, நம்ம பிள்ளை தானே கவனக்குறைவா இருக்காதே. ஏன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து கஷ்டப்பட்டு எங்களால படிக்க வச்சுட்டு மூணாம் கிளாஸ் பேரோட ஓடி போச்சு வைங்க, வேதனை தாங்க முடியாது. ஆகவே என் அருமை சமுதாயமே, இந்த விஷயத்தில் மிகப்பெரிய சமூக தீமையாக நான் இதை கருதுகின்ற காரணத்தினால் த வேலண்டைன்ஸ் டே என்று சொல்லக்கூடிய இந்த இந்த நாளை தீயிட்டு கொளுத்தப்பட வேண்டிய நாள், வெறித்தனமாக எதிர்க்க வேண்டிய நாள், மனித சமூகத்தை மிருகமாக மிருகமாக மாற்ற ஆணையும் பெண்ணையும் மிருகத்தனமாக இணைக்கின்ற நாள். இந்த நாளை வன்மையாக மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்பாக இங்கு கூடியிருக்கிற சபையின் சார்பாக எதிர்க்கிறோம் என்று சொல்லி அதற்கு அடுத்தாற் போல ஒரு முக்கியமான மனிதநேய கோரிக்கையோடு என்னோட உரையை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். அங்கே என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழலில் மறுநாள் பிரேத பரிசோதனைக்கு வருகின்ற பொழுது நமது பெண் மக்களின் உடலை நான் எப்படி சொன்னேன், கட்டிய கணவன் மனைவியின் அந்தரங்கத்தை அறிந்தவன், இவன் கூட அவள் மரணித்து விட்டால் அவள் பார்க்க முடியாத பூத உடலை ஒரு பெண் இறந்த பிறகு பிரேத பரிசோதனை என்ற பெயராலே இவள் அரசு மருத்துவமனையிலே போஸ்ட்மார்ட்டம் என்ற பெயராலே அந்த பெண்ணை நிர்வாணமாக போட்டு மருத்துவனும் அரசு ஊழியர்களும் ஒரு மணி நேரம் நிர்வாணமாக வைத்து அந்த பிள்ளை உடலை கீறி எடுக்கிறான். நிர்வாணமாக கீறி எடுக்கிறான். எப்படி இந்தியா போன்று பெண்களை போற்றுகின்ற மாண்புமிக்க நாட்டுடைய கலாச்சாரத்திற்கு இது பொருந்துகிறது? ஏன் இது மிகப்பெரிய சமூக தீமையாக பார்ப்பது இல்லை? அங்கே கிடைக்கிற உடலுடைய உடன் பிறந்த சகோதரன் ஐயோ என் தங்கையை அங்கே நிர்வாணமாக போட்டிருக்கிறார்களே என்று துடிக்கிறானா இல்லையா? ஐயோ என் மகளுடைய பூத உடலை பொத்தி பொத்தி வாழத்தை என் மகளின் உடலை நிர்வாணமாக போட்டு மது அருந்தி இரண்டு ஊழியர் அறுக்கிறானே என்று பார்க்கிறானே இல்லையா? யாருக்கோ எவ்வளவு ஒரு பெண்மணி அங்கே அறுக்கப்படுவதாக நினைக்கிறேனா? நம் வீட்டுக்கு வரும்போது துடிக்கிறோமே, இந்த துடிப்பை ஒவ்வொரு இந்திய நாட்டு குடிமகனும் உணர வேண்டும். பிரேத பரிசோதனையின் போது பெண்ணின் உடலை பெண் மருத்துவரும் பெண் ஊழியரும் தான் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நாங்கள் வலிமையாக கோரிக்கை வைக்கிறோம். இதை நெல்லை டவுனை சேர்ந்த வீணாமனா பள்ளிவாசலுடைய இமாம் ஐயூப் அவர்களும் ஹசரத் ஜமால் அவர்களும் இதை ஒரு இயக்கமாக நடத்தி வருகிறார்கள். முதல்வர்களுக்கு மிகப்பெரிய மனுவை அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். மருத்துவ அதிகாரிகளுக்கு மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் யாரும் எவனும் அதை திரும்பி பார்க்க தயாராக இல்லை. சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களிடத்தில் போதுமான மருத்துவர்கள் இல்லை. போதுமான மருத்துவர் இல்லாத காரணத்தினால், ஆண் பெண் என்று பாலினத்தை குறித்து சொல்லாத காரணத்தினால் எங்களுக்கு சட்டத்தில் அதற்கு அனுமதி இல்லை, மேலும் போதுமான மருத்துவரும் இல்லை, ஆகவே உங்கள் மனு நிராகரிக்கப்படுகிறது என்று சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். துவக்கத்திலே பேசிய கொள்கை பரப்பு செயலாளர் சொன்னார், இங்கே மைமுன் சர்மிளா என்ற ஒரு பெண்ணை மோனி ஸ்ரோதர் என்ற இளைஞன் அந்த பெண்ணை துரத்தி காதலிக்க முயற்சி செய்து அந்த பெண் மறுத்த காரணத்தினால் வாகனத்தை ஏற்றி கொலை செய்தான். நீங்க எல்லாம் படித்திருப்பீங்க, மானூர்ல நடந்த மானூர்கார பையன் செஞ்ச சம்பவம். இதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அந்த மைமுன் சர்மிளா என்ற இளம் பெண் தன்னை துரத்துகின்ற வாலிபன் என் முகத்தை கூட பார்க்கக்கூடாது, என்னை எவனும் எந்த ஆடவனும் பார்க்கக்கூடாது என்று அந்த வெறுப்பின் காரணமாகத்தானே அவனை பகைத்தாள். யார் என்னை பார்க்கக்கூடாது என்று துடித்துதானே இந்த பெண் அவனை பகைத்தாள். அதனால் தானே அந்த ஆடவன் கோபப்பட்டு காரை கொண்டு ஏற்றி கொன்னான். என்னை எவனும் என் முகத்தை பார்க்க கூடாது, எனக்கு பிடிக்காத அந்நிய ஆடவன் எனக்கு பிடிக்காது என்று சொன்ன காரணத்தில் தானே மோனி சோதர் காரை ஏற்றி கொன்னான். ஆனால் அந்த பெண் மரணித்த பிறகு வாழும்போது முகத்தை கூட யாரும் பார்க்கக்கூடாது என்று நினைத்த பெண் அவள் பிரேதமான பிறகு பிரேத பரிசோதனையின் போது அந்த பெண்ணை முகத்தை மறு பார்க்க மறுத்த பெண்ணை நிர்வாணமாக போட்டு அறுப்பதற்கு எப்படி இந்த சட்டத்தில் அனுமதி இருக்கிறது? நாட்டுடைய முதல் குடிமகன் யாரு? ஒரு பெண், பிரதிபா பட்டேல். இந்த நாட்டுடைய சபாநாயகர் யார்? மீரா குமார், ஒரு பெண். இந்தியாவை ஆளுகின்ற ஆளுங்கட்சியுடைய தலைவி யார்? சோனியா காந்தி, ஒரு பெண். தமிழகத்தை ஆளுகின்ற தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு பெண்மர் பெண். யூபியை ஆளுகின்ற முதல்வர் மாயாவதி பெண். மேற்கு வங்காளத்தை ஆளுகின்ற திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி மம்தா பானர்ஜி பெண். ஏன் இன்னும் நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு எங்களுக்கு தர வேண்டும் என்று போராடுகின்ற அளவுக்கு பெண்களின் வலிமை உயர்ந்திருக்கின்ற பொழுது ஏன் இவர்கள் இந்த விஷயத்தை நானும் ஒரு பெண்தானே என்ற பார்வையோடு பார்ப்பதில்லை? ஒரு முதல்வர் நினைத்தால் ஒரு நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட சட்டமன்றத்தையே ஒரு கட்டடத்தை மாற்றுவதற்கு உத்தரவு போடுவதற்கு எந்தவித முன்னுதாரணம் தேவையில்லை என்று கையெழுத்து போடுகின்ற பொழுது மருத்துவர்களை அழைத்து பெண் மருத்துவர்களை பிரத்யேகமாக இதற்காக நீங்கள் போடுங்கள், இந்த தமிழகம் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக, ஏன் உலகிற்கே முன்மாதிரியாக பெண் உடல்களை பெண்கள் தான் மருத்துவம் சிகிச்சை செய்ய வேண்டும், அரு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று உத்தரவை போடுகிறேன் என்று கையெழுத்தை ஏன் போடக்கூடாது? இது சிந்திக்க வேண்டிய விஷயம் அல்லவா? எல்லோரும் ஏற்க வேண்டிய கோரிக்கை அல்லவா? ஏன் இந்த சமூகம் பொறுமையாக இருக்கிறது? நான் சொல்லுகிறேன், போராட சமுதாயம் செத்த சமுதாயம், நீ பிணத்திற்கு சமூகம். எப்படி பிரேத பரிசோதனை போது அறுத்து போடுகின்ற பிணமாக இருக்கிறானோ அது போன்று நாமும் போராடாத வரைக்கும் நாமும் பிணம்தான், நடைபிணம்தான், நடந்து பிணமாக வாழ்கிறோம். அங்கே ஒரு பெண்ணின் உடல் புனிதமான உடல், அங்கே அவர் சின்னாபின்னப்படுத்தப்படுகிறது. அதற்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். பல்லடத்திலே பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி பதினொன்று பல்லடம் அரசு மருத்துவமனையிலே இதுபோன்று திருப்பூரிலே தன் சகோதரி பவானி வீட்டுக்கு வருகை தந்த மீனாட்சி என்ற பெண், பதினெட்டு வயது பெண், அங்கு அத்தா வீட்டுக்கு வந்த விருந்துக்கு வந்த இடத்திலே கிணற்றிலே தவறி விழுந்து இறந்து விடுகிறார். கிணற்றிலே தவறி விழுந்து இறந்த பெண்ணை இறந்து விட்டார்கள் சொல்லி பிரேத பரிசோதனை அறையிலே கொண்டு போட்டு விட்டார்கள். எங்கே? போஸ்ட்மார்ட்டம் அறையிலே கொண்டு போட்டு விட்டார்கள். மாத்திரை ரூமிலிருந்து பிரேத பரிசோதனைக்கு மறுநாள் காலையிலே அந்த பெண்ணினுடைய உடலை கொண்டு வருகிறார்கள். ஐயோ பரிதாபம், அந்த இளம் பெண்ணினுடைய இரண்டு மார்பகத்தையும் காணவில்லை, அறுத்துட்டான். எங்க யாரு? பிரேத பரிசோதனை அறைக்குள்ளே பிணவரைக்கு மாத்திரை ரூமுக்குள்ள அரசு ஊழியர் பாதுகாப்பு இருந்தானே, போதை அறிந்துவிட்டு போதையின் உச்சத்திலே அந்த இளம்பெண் என்ற காரணத்தினால் அந்த பெண்ணுடைய மார்பகத்தை கத்தியால் அறுத்து எடுத்துட்டான். நான் இந்த சமூகத்தை நோக்கி கேட்கிற கேள்வி, இறந்து போன மீனாட்சி உங்கள் தங்கையாக, உங்கள் மனைவியாக, உங்கள் சகோதரியாக இருந்தால் உங்கள் மனநிலை என்ன? நம்மிடத்திலே ரோசம் இல்லை, உணர்வு இல்லை. ஒரே ஒரு பாடிய போஸ்ட்மார்ட்டம் ரூம்ல வச்சுட்டு பத்தாயிரம் பேர் ரோட்ல உட்கார்ந்து வைங்க, எல்லா அரசு அதிகாரிகளும் ஓடிடுவான், எல்லா அரசு அதிகாரிகளும் ஓடி வருவார்கள். நாளை இந்த நிலை யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். விபத்துகள் அதிகமாக இருக்கிற காலம். பெண்கள் மரணித்தால் விபத்து நடந்த இடத்திலே பார்த்தீங்களா, ஆணும் பெண்ணும் ஆடை சிதறி கிடக்கும். ஆனால் ஒரு ஆடவன் அங்கே வந்தால் ஓடி போய் என்ன செய்வான் தெரியுமா? தான் போட்டிருக்கிற மேல் சட்டையை கலட்டி, யாரோ ஒரு சகோதரி இறந்து கிடந்தால் அவள் ஆடை விலகி கிடந்தால் தன் மேலாடையை போட்டு இறந்து போன பெண்ணின் மானத்தை பாதுகாக்கிறான் என்றால் பொருள் என்ன? அவள் போற்றப்பட வேண்டிய உடல், பூத உடலானாலும் அது புனிதமான உடல். பெண்ணின் உடல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதானே அவனுடைய ஆசை. ஆனால் நம்மை அறைக்கு வெளியே நிறுத்தி வைத்து விட்டு நம் சகோதரியை, நம் மனைவியை, நம் பிள்ளைகளை உடலை உள்ள வச்சு அறுக்காயா பார்த்துக்கிட்டு சர்வ சாதாரணமாக நிற்கிறோமே, ஏன் நம்மிடத்திலே இந்த உணர்வு வருவதில்லை? நான் சொல்கிற வார்த்தைகள் உள்ளத்தில் முள்ளாய் தைத்திருக்கும். நல்ல போராளிகளுக்கு உங்கள் குதிங்கால் தானாக எழுந்து ஆட வேண்டும். போராட்ட களத்தை தேடி அறிவிக்க மாட்டாயா என்று ஒரு கேள்வி நீங்கள் எழுப்ப வேண்டும். இதுதான் உண்மையான போராளியுடைய மனநிலை. நான் இங்கிருக்கிற மக்கள் மன்றத்தை பார்த்து கேட்கிறேன். என் மக்கள் மன்றமே, நாங்கள் ஒருவேளை இதற்காக போராட்டத்திற்கு அழைத்தால் நீங்கள் அனைவரும் வருவீர்களா? நாற்பது பேர் அறிவிக்கலாம். இது முதல்ல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க, இந்த கோரிக்கை நியாயம்தான் என்று பட்டால் அத்தனை பேர் கை தூக்கு, நான் உள்பட. யாரும் கை கட்டா நீங்க அதுல சம்பந்தம் இல்லை, நான் புழங்கிடுவேன். நான் உடைச்சு பேசிட்டேன், இதுல வெட்கமே பட வேண்டாம். என் சகோதரி வேற இல்ல, உன் சகோதரி வேற இல்ல. வீடியோ பண்ணுங்க. இது அரசாங்கத்துக்கு கேசட் போல முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பணும்.
இது இந்திய மக்களின் கோரிக்கை, இது இந்திய மக்களின் கோரிக்கை, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கோரிக்கை. மாண்புமிகு தமிழர்களே, உங்களை நோக்கி இந்த கரம் உயர்ந்திருக்கிறது கோரிக்கைக்காக. மாண்புமிகு தமிழக பெண் முதல்வர்களே, பெண்மையை போற்றுகின்றவரே, உங்களை நோக்கி வைக்கின்ற கோரிக்கை, உங்கள் சகோதரிகளான இந்த தமிழ் சகோதரர்களினுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கு உலக அரங்கிலே தமிழகம் தான் முன்மாதிரி மாநிலம் என்று சொல்லுகின்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து பிரேத பரிசோதனையின் போது பெண் உடலை பெண் மருத்துவரும் பெண் ஊழியரும் தான் பண்ண வேண்டும் என்ற உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக மனித சமூகம் நம்மிடத்தில் இருக்கிற கசப்புணர்வை மறந்து நாம் இந்திய தேசம் தேசத்துக்காக இந்த ஒருமைப்பாடோடு ஜாதி மதங்களை கடந்து சமூக நல்லிணக்க உணர்வோடு வளம் பொருந்திய இந்தியாவை உருவாக்குவதற்கு சமூகத்தில் புரையோடி போயிருக்கிற எல்லா தீமைகளையும் சிறிதோ பெரிதோ ஒன்று விடாமல் பட்டியலிட்டு களம் கண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக வல்லரசாக மாறும். நீங்கள் நானும் சொல்லுகின்ற வல்லரசு தொலைக்காட்சியை முதல்வர் கொடுக்கின்ற பேட்டியால் அல்ல, இந்த நாட்டு கிராமத்தின் மூலையில் வாழ்கின்ற ஒரு ஏழை குடிமகன் வயிறார மூன்று வேளை உண்டு சுகாதாரமான காற்றை சுவாசித்து ஆரோக்கியமான வாழ்வும் ஆரோக்கியமான கல்வியும் கற்றுக்கொள்கிறானே, அன்றைக்கு தான் அந்த நாடு உண்மையான சுதந்திர நாடு, உண்மையான குடியரசு பெற்ற நாடு. ஆகவே நான் மீண்டும் ஒரு போராட்ட அழைப்பு வைக்கிறேன். இந்தியா சிமெண்ட் நிர்வாகத்திற்கு எதிராக அனல் மின் நிலையத்தை கண்டித்து நாங்கள் நடத்திருக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வருவீர்களா? இந்த சோற்றுக்கு அந்த பக்கம் தான் தட்சிணாமூர்த்தி அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் குடியிருக்கிறார். அவர் காதுக்கு விழும். இல்லை என்று சொன்னால் ஒரு பழமொழி இருக்கிறது, தட்டினால் திறக்காதது அது உடைத்தாது திறக்கப்படும். தட்டி நாங்கள் கேட்கிறோம், நீ தரவில்லை என்று சொன்னால் இறைவன் நாடினால் நாங்கள் உடைத்து எடுப்போம். இந்தியா சிமெண்ட் நிர்வாகமே, நீ விலை பேசி வைத்திருக்கிற அதிகாரிகளோ, போலி பஞ்சாயத்து தலைவர்களோ, போலி கவுன்சிலர்களோ, விலை போன சோரம் போன மானங்கெட்ட சென்மங்களை வைத்து நீ இந்த திட்டத்தை செயல்படுத்த நினைத்தால் மானம் ரோசம் உள்ள வீதியை வந்து எங்கள் வீரத்தை வித்தாக்கி நாங்கள் விதையாக்கி இருக்கிறோமே, இந்த கூட்டத்துடைய இந்த போராட்ட உணர்வை நீ தடுக்க முடியாது. நிச்சயமாக இந்தியா சிமெண்ட் நிர்வாகம் அனல் மின்சார நிலையத்தை தூக்கி கொண்டு ஓடத்தான் போகிறது இறைவன் நாடினால். அதற்காக நாங்கள் கடைசி வரைக்கும் போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லி இந்த மனிதநேய மக்கள் முன்னேற்றம் நடத்துகின்ற ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியிலே அழகுற பங்கேற்று எங்கள் உள்ளங்களை கவர்ந்த என் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் இங்கு வாழ்கின்ற அனைத்து கிராமப்புறத்தை சேர்ந்த மக்களுக்கும் நான் சொல்லுகிறேன், எப்பொழுது வேண்டுமான ரத்தம் வேண்டுமா, ஜாதி மதங்களை கடந்து உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். ஆம்புலன்ஸ் தேவையா, அதோட எண்ணை இப்பொழுது மீண்டும் அறிவிப்பார்கள். தயவு செய்து நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். ஒரே விஷயத்துக்கு மட்டும் இந்த ஆம்புலன்ஸ் வராது.
நீங்கள் இறுதிச் சடங்கு ஊர்வலத்துக்கு அழைத்தால் வராது. ஏன் தெரியுமா? நாம் இறுதிச் சடங்கு ஊர்வலம் போய் கொண்டிருக்க பொழுது யாராவது உயிருக்கு ஆபத்து என்று போன் வந்தால் அந்த நேரத்தில் அந்த உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். ஆகவே நீங்கள் இறுதிச் சடங்கு ஊர்வலத்துக்கு மட்டும் அழைக்க வேண்டாம். உங்கள் யாரா இறந்தாலோ விபத்தில் சிக்கிக் கொண்டாலோ நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறோம். அதுபோன்று லோக்கலில் மூன்று பிரச்சனை இருக்கிறது. இந்த சாலை இதுவரைக்கும் பதினேழு பேர் விபத்திலே மரணித்திருக்கார்கள். இந்த சாலையில பதினேழு பேர். அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? பதினேழு உயிரப்பா, பதினேழு ஆண் மக்களா இருந்த அவனுடைய பதினேழு மனைவியர்கள் விதவையாக இருக்கிறார்கள். பதினேழு சந்ததிகளை இழந்த தகப்பன் அழுது கொண்டிருக்கிறார். என்னடா கேடுகட்ட அரசாங்கம், நீங்கள் நாட்டில் என்ன மாற்றத்தை கொண்டு வர போகிறீர்கள்? பதினேழு உயிர் பலியான பிறகு கூட இங்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. உடனடியாக நேஷனல் ஹைவேஸும் தமிழக அரசு வருவாய்த்துறையும் இணைந்து அதற்கான உரிய நடவடிக்கையை, போதுமான போக்குவரத்து பாதுகாப்பு கட்டிடங்களை அங்கே நிறுவ வேண்டும் என்று கோரிக்கை. இரண்டாவதாக, இந்த இந்தியா சிமெண்ட் நிர்வாகம் அவன் பக்கம் இருக்கிற அணுகு சாலை இருக்கிறது, அந்த சர்வீஸ் ரோடு போஸ்ட் ஆபீஸ் இருக்கு பாருங்க, அந்த ரோட முழுசாம ஆக்கிரமிச்சுட்டான். எப்படி ஆக்கிரமிச்சான் தெரியுமா? ஃபுல்லா டஸ்ட், புகை மண்டலம். அந்த ரோட்ல எதுவுமே நடத்த முடியாது, எந்த கடையும் வைக்க முடியாது, எந்த நிறுவனமும் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு புகை மண்டலம் ஆக்கி இந்த கேடுகட்ட இந்தியா சிமெண்ட் நிர்வாகம் அந்த ரோடை ஆக்கிரமித்து வச்சிருக்கான். இந்த இந்தியா நிர்வாகமே உன் புகையை அடக்கு, இல்லைன்னா நான் சொன்னேன் முதல்ல, ஒருவேளை ஆட்சி அதிகாரம் பணம் படை எல்லாம் நீ வைத்திருந்தால் வானங்களையும் பூமியையும் ஆட்சி அதிகாரத்தையும் வைத்திருக்கிற இறைவனிடத்திலே நாங்கள் வேதனையோடு கேட்கிறோம், இறைவா, இந்த சீனிவாச ஐயங்கார் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இந்த பேச்சு பாண்டியன் திருந்தவில்லை என்று சொன்னால், தட்சிணாமூர்த்தி திருந்தவில்லை என்று சொன்னால், எங்கள் இயக்கத்தில் எவனாவது கேடு கட்டவன் லஞ்சம் வாங்கி அவனும் திருந்தவில்லை என்று சொன்னால், இறைவா நீ அவர்களை பிடித்து விடு, இறைவா நீ அழித்து விடு, அவர்களை நாசம் உண்டாக்கு, எங்கள் சந்ததிகளை அழிப்பவர்களை இறைவா உன்னிடத்தில் பொறுப்படுகிறோம், போராடுவது எங்கள் கடமை, தீர்ப்பு சொல்வது உன் கடமை என்று சொல்லி இறைவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜான்சி தமிழ்மணி அவர்கள் தாழையூத்து பஞ்சாயத்து தலைவர்களுக்கு அவர்களுக்கு இந்த சால்வையை நாங்கள் அன்பளிப்பாக வழங்குவோம். Thank you. அதுபோன்று முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஜனாப் சரீபுதீன், தாழையூத்து பஞ்சாயத்து சரீபுதீன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. தாழையூத்து ஜமாத்தை சேர்ந்த மைதீன் அவர்களுக்கு.
எங்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் நிகழ்ச்சிக்கு பிஸ்மில்லா என்று சொல்லி எங்களுக்கு துவங்கி வைத்த, அதுக்கு முன்ன முன்மாதிரியாக இருந்த முன்னேற்பாடு செய்த எங்கள் அருமை மச்சான் இக்பால் அவர்களுக்கு மானூர் ஒன்றிய கவுன்சிலர் திரு என் ஜனாப் என் பீரசன் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவிப்பார். அவரே தக்பீர் நவாஸ் என்ன அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். வா கொடுங்க, வாமா. இதுல வந்து மாமா பார்த்திபன் அவர்கள் அவங்க வந்து வெளியே போயிருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடைய அன்பளிப்பு நிச்சயமாக உண்டு. அதுபோல் அதுக்கு அடுத்தபடியாக நன்றி உரையாற்றுவதற்காக கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் பஷீர் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதநேய மக்கள்.